நேயர்களுக்கு வணக்கம். நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு கரூரில் நடிகர் விஜயினுடைய கூட்டத்தை ஒட்டி 41 பேர் இறந்திருப்பதாக கணக்கு சொல்கிறாங்க. அது அல்லாமல் ஒரு 100 பேருக்கு மேலே மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 9 குழந்தைகள், இது சம்பந்தமே இல்லாமல் ஒரு அப்பாவி குழந்தைகள் 9 பேர் செத்து போயிருக்கிறாங்க. இந்த மொத்தமும் ஒரு துயரம் நிறைந்த ஒரு நிகழ்ச்சி. அதில் அப்பாவி குழந்தைகள் செத்து போனது இன்னும் பெரிய துயரம். இதை பற்றி ஏராளமான வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. விஜய்க்கு ஆதரவாக ஒரு கோஷ்டி, அப்புறம் வந்து திமுகவுக்கு வந்து எதிராகவும் ஆதரவாகவும் விவாதங்கள். அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் இப்போ சிபிஐ விசாரணைக்கு வேணும்லாம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ எல்லா கட்சி தலைவர்களும் இப்போ மோடியிலேருந்து ஜனாதிபதியிலேருந்து எல்லாருமே வந்து இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள், ஒரு சம்பிரதாயமான இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். எல்லாருமே வந்து இந்த பிரச்சனையை அவரவர்களுடைய அரசியல் கண்ணோட்டத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது தன்னுடைய அரசியல் எதிரிக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாகத்தான் இந்த சம்பவத்தை பயன்படுத்துகிறாங்களே தவிர இதன் மீது உண்மையான அக்கறை கொண்டு இதை எப்படி பார்ப்பது என்பதை பற்றி பெருசாக யாரும் கவனிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்போது சிபிஐ விசாரணை அண்ணாமலை கேட்குறாரு, அருணா ஜெகதீசன் விசாரணை வந்து தமிழ்நாடு அரசு போட்டிருக்குது. அப்புறம் தமிழ்நாடு அரசு 10 லட்ச ரூபா நிவாரணம், விஜய் வந்து 20 லட்ச ரூபா, பிஜேபி 1 லட்ச ரூபா, மோடி 2 லட்ச ரூபா, இப்படி உதவித்தொகையை அறிவிக்கிறார்கள். கமிஷனை போடுறாங்க. இப்போ இந்த கமிஷன் போடுறது எதுன்னு எதுக்கு நமக்கு தெரியல. இப்போ எல்லாமே வெளிப்படையாக நடந்தது, எல்லாத்துக்குமே வீடியோ ஆதாரங்கள் இருக்கின்றன, எல்லாம் வந்து பத்திரிகையாளர்கள்லாம் போயிருக்கிறாங்க, எல்லாரும் கண் முன்னால் நடந்த சம்பவங்கள் தான், அதில் ஒன்றும் ஒளிவு மறைவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ இதில் என்ன தவறு நடந்திருக்குது, என்ன கோட்டை விட்டுருக்குறோங்கிறத பற்றி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய நீதிபதி விசாரணை கமிஷன்லாம் அவசியமான எனக்கு தெரியல. சிபிஐ வந்து என்ன கிழிக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, இப்படி நிவாரணங்களாகட்டும் விசாரணை கமிஷன்களாகட்டும், அது உண்மையை கண்டுபிடிப்பதை விட அடுத்த கட்டமாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருப்பதை தடுப்பதற்கு என்னங்கிறத யோசிக்கிறதையெல்லாம் விட இப்போதைக்கு அதை வந்து மக்களுடைய கோபத்தை ஆத்திரத்தை சமாதானப்படுத்தி விட்டு அடுத்த வேலையை பார்ப்போங்கிறது தான் இதில் இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியுது. இந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியை கையாண்டதில் இப்போ எல்லாம் வந்து விஜயனுடைய ஆதரவாளர்களும் சரி, அல்லது சவுக்கு மாதிரி வந்து இப்போ காசுக்கு கூற வந்து ஏஜென்ட்டுகளும் சரி, திமுக வந்து கடுமையாக தாக்குறாங்க, அரசாங்கத்தை கடுமையாக தாக்குறாங்க, போலீஸ் மேலே வந்து குறையெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வகையில் இதில் வந்து காவல்துறைக்கோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்துக்கோ ஒரு முக்கியமான வந்து பங்கு இருக்குது, அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய நிலைமையில் எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அநேகமாக ஓரளவு எல்லாமே முறைப்படி தான் செஞ்சுருக்கிறாங்க.
ஆனால் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி இந்த மாதிரி கூட்டம் கூடுச்சுன்னா என்ன செய்யணுங்கிறத பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல், எந்த விதமான பொறுப்பும் இல்லாமல், ஒரு நடிகர் தனக்கு பின்னால் ஒரு பெரிய கூட்டம் இருக்குங்கிறது ஒன்றை வச்சுக்கிட்டு அவன் என்ன வேணாலும் செய்யலாங்கிற ஒரு அயோக்கியத்தனம் தான் இதில் பெருசாக வெளிப்படுது. மற்றபடி இதில் வந்து நான் ஒன்றும் அரசாங்கத்தின் தரப்பில் பெரிய தவறுகள் இருப்பதாக எனக்கு ஒன்றும் படலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து இப்போ கூட்டங்களை எவ்வளோ கட்சிகள் எவ்வளோ பிரம்மாண்டமான கூட்டங்களை எல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் இப்படி ஒரு துயரம், இப்படி ஒரு பெரிய இழப்புங்கிறது இதுவரையிலும் இந்திய வரலாற்றில் அல்லது தமிழ்நாட்டில் வந்து இப்படியெல்லாம் ஏற்பட்டதில்லை. எங்கேயோ ஒன்று ரெண்டு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கலாம். அதுவும் கூட இந்த மாதிரி நெரிசலில் சாகிறதுங்கிறது பெரும்பாலும் வந்து இருக்காது. அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்டு அதில் வந்து மாரடைப்பு அந்த மாதிரி சம்பவங்கள் ஒன்று ரெண்டு நடந்திருக்குமே தவிர, இப்படி கூடி, அதாவது ஒரு நடிகரை பார்க்க போன இடத்துல கூடி அது நெரிசலில் வந்து இத்தனை பேர் செத்தாங்கங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் இவ்வளோ பெரிய துயரம் வந்து இங்கே நடந்திருக்குது. இதை பற்றி நாம் வந்து எப்படி பார்ப்பது? எல்லாருமே என்னன்னு சொன்னால் வந்து இப்போ இந்த திமுக எப்படி குறை சொல்கிறது, இதை எப்படி திமுகவுக்கு எதிராக பயன்படுத்தலாங்கிறது தான் திமுகவுக்கு எதிரணியில் இருக்கக்கூடிய பிஜேபியோ அண்ணா திமுக இவங்களுடைய நோக்கம் அதுவாக தான் இருக்குது. நான் கேட்க விரும்புகிறது என்னென்னா, இப்போ அரசாங்கம் இதில் தவறு செஞ்சிருந்தால் அது அந்த தவறுக்கு வந்து அவர்கள் பொறுப்பேற்கணும். இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ண தமிழக வெற்றி கழகமாக டிவிகே, அந்த டிவிகே எந்த அளவுக்கு பொறுப்பற்ற முறையில் நடந்திருக்குது, அது அவங்களுக்கு என்ன பங்கு இருக்குதுங்கிறதும் விசாரிக்கப்பட வேண்டிய, கண்டுபிடித்து வந்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியதும் உண்மைதான். ஆனால் இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ வெற்றி கழகமோ அல்லது வந்து இதை கையாண்டுகிற சட்டம் ஒழுங்கை கையாளுகின்ற வந்து அரசாங்கமோ என்ன தவறு செஞ்சதுங்கிறதெல்லாம் இருக்கட்டும், இது இந்த வேடிக்கை பார்க்க போனவனுக்கு ஒன்றுமே இல்லை, எந்த பொறுப்புமே இல்லையா என்பதுதான் என்னுடைய வந்து கேள்வி. இப்போது விஜய் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து தனக்கு பின்னால் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது என்பதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராகிடலாங்கிற ஒரு கனவை அவர் வைத்திருக்கிறார். அந்த கனவுக்கு வந்து பிஜேபிக்காரன் பின்னால் இருந்து தூபம் போடுறான், தூண்டி விடுறாங்கிறது நமக்கெல்லாம் நல்லா தெரியுது. அதனால தான் அந்த சம்பவம் நடந்த உடனே விஜய்க்கு ஆதரவாக அவர்கள் பேச தொடங்கினார்கள். இப்போது மக்கள் சந்திப்பு மக்கள் சந்திப்புன்னு சொல்கிறானுங்க. இப்போது விஜய் சந்திக்கிறது மக்கள் சந்திப்பா? இது மக்கள் சந்திப்புன்னா மக்களை தேடி போய் சந்திக்கணும். மக்கள் இருக்கிற கிராமங்களுக்கு போகணும், மக்கள் இருக்கிற தெருக்களுக்கு போகணும். இவன் ஒரு இடத்துல வந்து போலீஸில் பர்மிஷன் ஆகிட்டு ஒரு இடத்துக்கு இவர் வருவாராம், 10 நிமிஷம் பேசுறது, இவன் காலையிலேருந்து 12 மணி நேரம் நிற்கணுங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கிறானுங்களே, இதுக்கு பேர் மக்கள் சந்திப்பா? இதை மக்கள் சந்திப்புன்னு சொல்கிறதே மகா அயோக்கியத்தனம். ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவர் வந்து எப்போதுமே சனிக்கிழமையில தான் இவர் வந்து மக்களை சந்திப்பார். ஏன் மற்ற நாளில் என்ன ராகுகாலமாக யமகண்டமாக என்னன்னு தெரியாது நமக்கு. சனிக்கிழமையில தான் இவர் சந்திக்கிறாரே. இப்போ சனி விஜயை பிடிச்சிருக்குதா, விஜய்க்கு சனி பிடிச்சிருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய சனியை பிடிச்சிருக்கு விஜய்ங்கிற பேராலங்கிறது தான் நமக்கு தெரியுது. அப்போ சனிக்கிழமை என்பது கூட அவர்கள் வந்து வேறு வகையில் திட்டமிட்டிருக்கிறா தெரியுது நமக்கு. சனிக்கிழமைனா எல்லோரும் லீவில் இருப்பான், அல்லது கூட்டம் கூடுறதுக்கு அது வசதியாக இருக்கும் என்று நினைக்கிறார்களோ என்னமோ நமக்கு தெரியாது. ஏன் சனிக்கிழமை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதும் நமக்கு வந்து தெரியாது. ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ இதை பற்றி பல விதங்களில் பல கோணங்களில் எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ நான் கேட்குறேன், போலீஸ் பர்மிஷன் கொடுத்த இடம் சரியா தப்பா, அது இது லொட்டு லொசுக்கு இதெல்லாம் போகட்டும், போதுமான அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய பெரிய கூட்டங்கள்லாம் நடத்திருக்கோம். இப்போ தஞ்சாவூரில் இசை விழான்னு பிரம்மாண்ட விழாவெல்லாம் நடத்திருக்கிறோம். திருச்சியில் பெரிய மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக, மக்கள் அதிகாரத்தின் சார்பாக எவ்வளோ பெரிய 30,000 40,000 திரண்ட கூட்டங்கள் எல்லாம் கூட நடத்திருக்கோம். ஆனால் எந்த கூட்டத்திலும் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்ற வேலையை நாங்கள் போலீஸ்காரர்களிடம் விட்டதே கிடையாது. அதை நாங்கள் தான் பார்த்துக்குவோம். பல கூட்டங்களில் என் கண் முன்னால் என்கிட்டே சொல்லியிருக்காங்க, சார் உங்கள் கூட்டம்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை சார், நாங்கள் போய் ஓய்வு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நல்லா நிம்மதியாக வந்து கூட்டத்தை பார்ப்போம் என்று பல போலீஸ்காரர்கள் என்கிட்டே சொல்லியிருக்கிறாங்க. ஆக எந்த காலத்திலும் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்தி அதை வந்து கொண்டு போகிற வேலையை நாங்களே தான் செய்திருக்கிறோமே தவிர அது போலீஸ்கிட்ட விட்டதே கிடையாது. இப்போ எல்லாரும் என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னால், போலீஸை வந்து குற்றம் சொல்கிறான், ஏன் நீ ஒரு கட்சி வச்சிருக்க, நீ அதை ஒழுங்குபடுத்தணும்ல, அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ண? அந்த கேள்விக்கு யாரும் பதில் இல்லை. சரி, நாமக்கல்லுக்கு 8:30 மணிக்கு வர்றதா பிளானு, கரூருக்கு 12 மணிக்கு வர்றதா பிளானு. காலையில் 8:30 மணிக்கு வர வேண்டிய விஜய் மத்தியானம் 2:30 மணி 3 மணிக்கு நாமக்கல் வர்றார். இப்போது கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தாமதத்துக்கு என்ன காரணம்? இது வரலையும் யாராவது காரணம் சொல்லியிருக்காங்களா? இல்லை விஜய் தான் ஐயா நான் என்ன காரணத்தினால லேட்டாக வந்துட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சுங்க ஒரு வார்த்தை பேசியிருக்கிறானா? அப்போது இது என்ன பொருள்? நான் வந்து ஒரு நேரத்தை சொல்லுவோம், எப்போ வேணாலும் நம்ம போகலாம், அது வரல இந்த கேனப்பையெல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்கிறதான் அதுக்கு பொருள். அப்போது விஜய் வந்து இந்த தாமதத்திற்கான காரணம், நாங்கள்லாம் வந்து கூட்டத்தில் வந்து தாமதம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த தாமதத்துக்கு காரணத்தை சொல்லாமல் வந்து கூட்டம் நடத்த மாட்டோம். தாமதத்துக்கு காரணம் ஏன் சொல்லணும்னு சொன்னால், நாம் யாரை காக்க வைத்திருக்கிறோமோ அவர்களுக்கு நாம் பொறுப்பானவர்கள். அந்த பொறுப்பு விஜய்க்கு இருந்துச்சா? காரணம் ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னா எதுவும் சொல்லலை. இவ்வளவு நேரம் வந்து காக்க வச்சுட்டு எந்த காரணமும் சொல்லலை. நான் இன்னொன்று கேட்குறேன், ஒரு காலையில் வந்து 8:30 மணிக்கு நாமக்கல் வர வேண்டிய விஜய் 2:30 மணிக்கு வர்றாருன்னு சொல்கிறான். இப்போ அவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறானே இவனுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குதா? வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் லேட் ஆச்சுன்னு சொன்னால் எவ்வளோ சத்தம் போடுறானுங்க. இல்லை பஸ்ஸு வந்து இப்போ ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்துச்சுன்னு சொன்னால் எவ்வளோ சத்தம் போடுறான். ட்ரெயினில் வந்து ஒரு மணி நேரம் லேட் ஆகி போச்சுன்னு சொன்னால் எவ்வளோ சத்தம் போடுறான். ஏன்னா ஒரு தலைவன் ஒருத்தன் பேர் வச்சுக்கிட்டு நான் இத்தனை மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு போலீஸுக்கிட்டே அதே சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தாமதமாக அவன் இஷ்டத்துக்கு வருவான்னா அதை பார்க்குறதுக்கு வேடிக்கை பார்க்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் கூட்டிக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் இதை விட மானங்கெட்ட கூட்டம் ஏதாவது உலகத்தில் உண்டா? எவனா ஒருத்தன் கேட்கணும்னா, இந்த கூட்டம் எப்போ 12 மணிக்கு வர்றேன்னு சொல்லியா? சரி 12 மணிக்கு வரல, 1 மணி ஆச்சு, 2 மணி ஆச்சு, சரி இனிமேல் இந்த நாயை பார்க்கறதுக்கு நம்ம உட்காந்துருக்கணும்னு வீட்டுக்கு போய் வேணும் இல்லையா?
12 மணி நேரம் காத்திருந்துருக்கானுங்க. 12 மணி நேரம் காத்திருக்கிறான்னு சொன்னால் எல்லா பேரும் வெட்டி பையன்னு அர்த்தம். வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும், அல்லது வந்து வேறு பொறுப்பு இருக்கும். அதாவது எந்த பொறுப்பும் இல்லாத ஒரு வெட்டி கும்பல் என்பதைத்தான் அது வந்து நிரூபித்திருக்கிறது. ஒருத்தன் கூட இதை பற்றி ஒருத்தனுக்கே சொரணை வராதா, கேட்க மாட்டானா? இப்போ நான்லாம் கமிட்டி கூட்டங்கள் அங்கேயும் இங்கேன்னு போச்சுன்னு சொன்னாக்க, கூட்டங்கள் போனால் முதல்ல தாமதமாச்சுன்னு சொன்னால் அப்போ தாமதத்துக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்போம். ஆனால் இது எதுவும் நடக்கலை. அப்போ நேரத்திற்கு வரவில்லை என்றால் அதன் மீது கோபம் வரலைன்னா அவனுக்கு சுயமரியாதை இல்லை, சொரணை இல்லைன்னு அர்த்தம். அப்போது சுயமரியாதையும் சொரணையும் இல்லாத ஒரு கூட்டம் தான் இங்கே வந்து கூடியிருக்குதுங்கிறது தான் நான் பார்க்கணும். அப்போது இது வந்து இந்த கும்பல் என்ன, இது எந்த விதமான குடும்பத்துக்கே பொறுப்பு இல்லாமல் விட்டேத்தியா தெரிகிற கும்பல் வந்து நாட்டுக்கு என்ன பொறுப்பாக இருக்க முடியும்? இவனையெல்லாம் நம்பி இவன்லாம் ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வந்து அவன் வந்து விஜய் எப்படி ஆட்சி நடத்துவான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போது நாட்டு நடப்புகளை பற்றி, நாட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி, வேலையில்லா திண்டாட்டம், 1000 பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை பற்றி எந்த அக்கறையும் இல்லாத ஒரு அநாகரிக கும்பல் தான் 12 மணி நேரம் ஒருத்தன் வேடிக்கை பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பான். சரி, நான் கேட்குறேன், விஜய்ங்கிற ஒரு நடிகனை வேடிக்கை பார்க்கறதுனால, அவனை போய் நேராக பார்க்கறதுனால உனக்கு என்ன ஆகிட போகுது? அது என்ன உனக்கு திருப்தியை கொடுத்துரும்? அதனால் என்ன வந்து சந்தோஷத்தை நீ வாழ்க்கையில் வந்து அடைஞ்சிட போகிற? என்ன மாற்றத்தை நீ கொண்டு வந்துட போகிற? எதுவும் தெரியாது. ஆஹா வந்து சினிமாவிலே பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் நேராக பார்க்குறோங்கிற அற்ப மகிழ்ச்சியை தவிர வேறு என்ன இருக்குது? அப்போது எவனுமே வந்து விஜய் என்ன பேச போகிறான், அவர் என்ன சொல்ல போகிறாங்கிறதுக்காக பார்க்கல. இப்போ நாங்கள்லாம் ஒரு காலத்தில் வந்து ஏராளமாக வந்து கூட்டங்களுக்கு போவோம். நான் இளைஞர்களாக இருக்கும்பொழுது நிறைய அரசியல் கூட்டங்களுக்கு தேடி தேடி போவோம். தேடி போவோம்னா அரசியல் கட்சி தலைவர்கள் அன்றைக்கி வந்து இப்போ கலைஞரோ, நெடுஞ்செழியன், அண்ணா, அன்பழகன், இப்படி திமுகவில் மிகச்சிறந்த பேச்சாளர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில் உமாநாத் மாதிரி பெரிய தொழிற்சங்க தலைவர்கள், இவருடைய பேச்செல்லாம் கேட்கறது நாங்கள் வந்து மைல் கணக்கில் எல்லாம் சைக்கிளில் போயிருக்கோம். நாங்கள் போகிறது என்னென்னா அந்த நபர்களை பார்ப்பதற்கு இல்லை, அவர்கள் பேச்சின் வழியாக இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கும் சமூக சிக்கல்களை உணர்வதற்கும் வந்து ஆர்வமாக நாங்கள் போய் ஒரு அரசியல் புரிதலோடு வந்து அந்த கூட்டங்களுக்கு போவோமே தவிர எவனையும் வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்கள் போனதே கிடையாது. அதே போல் ஒரு 12 மணி நேரம் 14 மணி நேரம் இந்த கூட்டத்தை வந்து கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கும்போதில் போலீஸ்காரங்களாம் இங்கே போட்டு வாட்டி எடுக்கிறாங்க. நான் கேட்குறேன், இப்போ நாங்கள்லாம் வந்து பர்மிஷன் வாங்கி ஒரு கூட்டம் நடத்தினா சரி 10 மணிக்கு 8 மணிக்கு கூட்டம்னு சொன்னால் 9 மணி ஆச்சு 10 மணி ஆச்சு கூட்டம் தொடங்கலைன்னா போலீஸ்காரங்க வந்து போட்டு 9 9 9 நச்சரிப்பாங்க. சார் என்னாச்சு, நேரம் ஆச்சு, நேரம் ஆச்சு, சீக்கிரம் கூட்டத்தை ஆரம்பிங்க சார். இப்போ நான் கேட்குறேன், 12 மணி நேரம் 10 மணி நேரம் அவன் லேட்டாக வர்றானே, ஐயா நீ வந்து 8 மணிக்கு தான் பர்மிஷன் வாங்கியிருக்கிற, மணி 10 ஆச்சு, நீ இன்னும் வரல, அதனால் உனக்கு கொடுத்துருக்கிற பர்மிஷனை அனுமதியை நாங்கள் ரத்து பண்ணுறோம், நீ வேற ஒரு நாளைக்கு வச்சுக்க அப்படின்னு ஒரு போலீஸ்காரனுக்கு தோணாதா? ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கு தோணாதா? இப்போ மற்ற சாதாரண கட்சிக்காரன்ட்டு போய் 9 9 9 நோண்டுறீங்களே, இதே அந்த கட்சிக்காரன்ட்டு பேச முடியல. அப்போது காவல்துறையில் வந்து செல்வாக்கும் காசும் இருந்துச்சுன்னு சொன்னால் அவனுக்கு வந்து இந்த மாதிரி இந்த வெட்டி கும்பல் வந்து ஒரு பெரிய கும்பல் அவன் பின்னால் கூடுதுன்னு சொன்னாக்கா அவர்களுக்கு அவர்கள் சொல்வதை கேட்கின்ற நிலையில் தான் காவல்துறைக்கும் சுயமரியாதை இருக்கிறது தான் எனக்கு தெரியல. அப்போ இது வந்து எவ்வளவு இதையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை விட, அதாவது நான் 8 மணி நேரம் 10 மணி நேரம் லேட்டாக வருவேன், என்னை பார்க்கத்தானே வந்திருக்க, உட்காந்துரு அப்படின்னு ஒரு நடிகன் சொல்லிட்டு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசிட்டு சௌரியமாக போகிறான். இப்போ 40 பேர் செத்து இருக்கிறாங்க, அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் போகிறான். 36 மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருக்கிறான்னு சொல்கிறாங்க.
அப்படிப்பட்ட ஒருத்தனை வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது அவமானங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை தன்னை அவன் முட்டாள்தனமாக அவனை நேசித்து வர்றான்னு வச்சுங்க, அதே தவறாக இருந்தாலும் அவனை பார்க்கணுன்னு வர்றான், அவன் ஏதோ சொல்ல போகிறான்னு நம்பி வர்றான். அவர்களை இவ்வளவு கேவலமாக ஒரு மதிக்கின்ற ஒரு தலைவன் பின்னால் இவன்லாம் போகிறானே, இவன்லாம் மனுஷன் தானா, இது கொஞ்சமாவது சுயமரியாதை சூடு சொரணை இருக்குதா? இதுதான் நமக்கு பெரிய கவலையாக இருக்குது. இப்போது சினிமா வந்து கதாநாயகர்கள் அந்த காலத்தில் பி சின்னப்பா இருந்துலேருந்து சிவாஜி எம்ஜிஆர்லேருந்து எல்லாரும் சினிமா கதாநாயகர்கள் மேலே ஒரு ஈர்ப்பு சாதாரண மக்களுக்கு இருக்கத்தான் செஞ்சுது. நானும் பல சினிமா நடிகர்களை எல்லாம் பார்த்துருக்கேன், பக்கத்தில் எல்லாம் கூட பார்த்துருக்குறேன். ஆனால் எவனையும் வந்து போய் தேடி பார்க்கணும்னு நான் என்னுடைய வாழ்நாளில் நினச்சதே கிடையாது. இந்த ரசிக மனோபாவம் என்பது எங்களுக்கெல்லாம் இருந்தது கிடையாது. ஏன் அப்படின்னா எங்களுக்கெல்லாம் சினிமா ரசிகர்களே ஒரு கீழே தான். எம்ஆர் ராதா சொன்ன மாதிரி நாங்கள்லாம் வந்து கூத்தாடிகள், எங்களை அந்த லெவல்லே வச்சுங்க. தலைவனாக நினச்சிக்கிட்டுலாம் தலைவனாக நினச்சிக்கிட்டுலாம் ஆடாதீங்க, கைதட்டாதீங்க, இந்த மாதிரி கோஷமெல்லாம் போடாதீங்க என்று எம்ஆர் ராதா ஒரு முறை ரொம்ப அழுத்தமாக சொன்னார். அப்படி பேசுகிறதுக்கு நீ கலைத்துறையில் வந்து ஒருத்தன் கூட கிடையாது. எம்ஆர் ராதா ஒரு புகழ்பெற்ற நடிகனாக இருந்த காலத்திலே கூட நடிகனுடைய யோகியதை இவ்வளவு தான், நீ அவனை வந்து அவன் பின்னால் போகாத என்று சமூகத்தை எச்சரிக்கிற பொறுப்புணர்ச்சி எம்ஆர் ராதாவுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு பேசுறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் அப்படி நாங்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் உணர்வு இருந்தது, அரசியல் புரிதல் இருந்தது. அதனால் நடிகர்னு சொன்னால் அவன் லெவல் இவ்வளோதாங்கிறதோடு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அப்படிப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்குதா, அப்படிப்பட்ட உணர்வு ஏதாவது இருக்குதான்னு சொன்னால் இல்லை என்பதைத்தான் இந்த சம்பவத்தில் நாம் பார்க்க முடியுது. அப்போது இன்றைக்கி நம்ம வந்து படிக்கிறோம். இப்போ தமிழ்நாடு வந்து கல்வியில் வந்து சிறந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பேசுகிறோம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொல்லி பாரதியார் பாடினார். இப்போ வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்லாம் நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறாங்க. சரி, கல்வியில் நம்ம முன்னாடி தான் இருக்குதான். எல்லாரும் படிச்சுட்டா டிகிரி வாங்கிட்டாக்கா அவன்லாம் படித்தவன் அர்த்தமா? அப்போ படிப்பு என்பது ஒரு ஜனநாயக சிந்தனையை ஒரு மனிதனிட்ட உருவாக்கணும், ஜனநாயக பண்பாட்டை உருவாக்கணும், சமூக அக்கறையை உருவாக்கணும், எதையும் வந்து கேள்வி கேட்கின்ற பகுத்தறிவை உருவாக்கணும். இதெல்லாம் உருவாக்கியிருந்தால் தான் அதுக்கு பேர் கல்வின்னு பேர். அப்படி இல்லைன்னு சொன்னால் டிகிரி வாங்கிட்டு ஏன் வேலைக்கு போகிறதுக்காக ஒரு டிகிரியை வாங்குறது வந்து கல்வி அல்ல. இப்போ அந்த வகையில் பார்த்தா நம்முடைய கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொல்வதற்கு ஏதாவது இருக்குதான்னு சொன்னால் இல்லை என்று தான் வந்து எனக்கு படுகிறது. ரெண்டாவது இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் இந்த இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த விட்டேத்தித்தனத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த ஊடகங்கள் வந்து இந்த நடிகர்களை பற்றி செய்கின்ற பிரச்சாரம் இருக்குது பாருங்கள், அதை போல் அயோக்கியத்தனம் வேறு எதுவும் கிடையாது. அவன் வந்து அங்கே போனான் இங்கே போனான் அப்படி பண்ணான், அந்த கூட்டத்தை கூட கரூர் கூட்டத்தை கூட இன்ச்சு பை இன்ச்சாக வந்து வர்ணிக்கிறான். அங்கே வந்துட்டார் இங்கே வந்துட்டார் அப்படி வர்றாரு இப்படி வர்றாருன்னு சொல்லி ஒரு இதை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க. அந்த ஊடகங்களுடைய வந்து விபச்சாரத்தனம் இருக்குது பார்த்தீங்களா, காசுக்காக எதையும் செய்கிறதுங்கிறது. அது ரெண்டாவது பிஜேபி காரன் சொல்கிறாங்கிறதுக்காக பிஜேபி சொல்கிற கடைசிகளுக்கெல்லாம் இவர்கள் பெரிய விளம்பரத்தை தருகிறார்கள். இதுதான் ரொம்ப மோசம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸை பார்க்குறேன். வந்து விஜய் வந்து பனையூர் இல்லத்திலிருந்து பட்டினப்பாக்கம் இல்லத்திற்கு போய்விட்டார்னு எவனோ யாரோ ஒரு டிவிக்காரன் வந்து லைவ் போடுறானா. என்னடா அவன் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன உலகம் அதிசயமா? அது இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை செய்தியா? இப்படி வந்து இந்த ஊடகங்கள் பண்ணுற அயோக்கியத்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அது அதை விட ஒரு மலிவான ரசனையை இந்த ஊடகங்கள் தான் இன்றைக்கு மக்கள் மத்தியில் உருவாக்குகிறார்கள். அது மிகப்பெரிய வந்து கேடு. உலகத்தில் பல நாடுகளில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு போராட்டங்களை நடத்துகிறார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அங்கெல்லாம் எந்த சின்ன அசம்பாவிதமும் நடப்பதில்லை. காரணம் என்ன, அந்த மக்கள் பண்பட்ட மக்களாக இருக்கிறார்கள், ஒரு ஒழுங்கை அவர்களாகவே கடைபிடிக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு ரவுடி லும்பன் கும்பல் இருக்கு பாருங்க. மரத்து மேலே ஏறி நிற்கிறது, டிரான்ஸ்ஃபார்மில் ஏறுது, வீட்டு கூரை மேலே இருக்கிறது, அடுத்த வீட்டுடைய வந்து பால்கனியில் பேர் ஏறி குதிக்கிறது, இப்படி ஒரு குரங்கு கூட்டம் தான் அந்த கூட்டமாக இருக்கே தவிர ஒரு அறிவுபூர்வமான வந்து ஒரு அரசியல் புரிதல் உள்ள கூட்டமாக அது இல்லை என்பதை தான் நாம் வந்து பார்க்குறோம். அப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இந்த ஒரு பக்கம் வருத்தப்படுகின்ற அதே நேரத்தில் இங்கே போனவர்கள் இந்த அளவுக்கு எல்லாம் படித்தவனாக தான் இருக்கிறான். ஆனால் கொஞ்சம் கூட சூடு சொரண பகுத்தறிவு அரசியல் உணர்வு எதுவும் இல்லாமல் ஒரு நடிகன்னா அவனை எந்த லெவலில் வச்சுக்கணும், நம்முடைய அடிப்படையை வந்து சுயமரியாதை எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். 12 மணி நேரம் சோறு தண்ணி இல்லாமல் ஒருத்தன் வந்து போகிறான், சரி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆள் இல்லைன்னா போடா வீட்டுக்கு திரும்பி போக வேண்டியது தானே. அப்போ காற்று கிடக்கிறாங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்ட வந்து ஒரு லும்பன் கும்பல் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே பெருகி இருக்கிறது என்பதுதான் ரொம்ப ஆபத்தானது. இது இந்த கும்பல் வந்து விஜய் மட்டும் இல்லை, இப்போ சீமான் பின்னால் ஒரு கும்பல் போயிட்டு இருக்கிறாங்க. சீமான் வந்து எவ்வளோ பெரிய அயோக்கியன்னு சொல்லி 1000 விஷயங்கள் அம்பலமாயிருக்குது. ஆனால் இன்னமும் அவன் பின்னால் போய் கேட்க கேட்கன்னு சிரிக்கிறான். அது பொம்பளை பிள்ளைங்களும் கூட நின்றுட்டு சிரிக்குது. அப்போது சீமான் வந்து இப்போ தமிழை பற்றி பேசுகிறான், தமிழை வந்து திமுக அழித்து விட்டது, எங்கே தமிழ் இருக்குது, ஆச்சா பூச்சா லொட்டு லொசுக்குன்னு. இவன் பிள்ளைய வந்து ஒரு பிள்ளைக்கு 20 லட்ச ரூபா வருஷத்துக்கு செலவு பண்ணி, 2 பிள்ளையும் வருஷத்துக்கு 40 லட்ச ரூபா செலவு பண்ணி இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறான். அது வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க எந்த பயலுக்காவது ஒருத்தனகாது ஏன்டா எங்களை தமிழில் படிக்க சொல்கிற, தமிழ் அழிஞ்சு போச்சுன்னு திமுக திட்டுற, உன் பிள்ளை ஏன்டா வந்து இங்கிலீஷில் படிக்க வைக்கிறேன்னு ஏன்னா ஒரு பயலும் கேட்கறதுக்கு துணிச்சல் இருக்குதா? அதே மாதிரி தான் வந்து இப்போ விஜய்க்கு வந்து கூட கூட்டம் போல் இந்த நாம் தமிழர் கட்சி சீமான் பேசுகின்ற ஒரு அல்பத்தனமான இந்த வாய்ச்சவடாலை நம்பி அவன் பின்னால் போகிறான். எவனுக்கும் இந்த வந்து அதை நல்லது கெட்டதை பிரித்து பார்க்குற வந்து அறிவே இல்லாத கூட்டமாகத்தான் இருக்குது. அப்போ அந்த கரூர் சம்பவம் நமக்கு என்ன காட்டுகிறதுன்னு சொன்னால், அரசுக்கு பொறுப்பு இருக்கா, அந்த நிகழ்ச்சி நடத்தின டிவிகேக்கு பொறுப்பு இருக்கா, எதிர்கட்சிகளுக்கு பொறுப்பு இருக்கா என்பதையெல்லாம் தாண்டி நம்முடைய மக்கள் குறைந்தபட்சம் ஒரு சுயமரியாதை உணர்வுள்ள மக்களாக இருந்தால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காது. எதையும் வந்து யோசித்து பார்க்குற ஒரு சிந்தனை இல்லாமல் வெறும் கவர்ச்சியை நம்பி அதற்கு பலியாகின்ற இந்த ஒன்றுக்கும் ஆகாத வந்து இந்த கூட்டம் தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆபத்தாக எனக்கு தெரிகிறது. இப்போ இந்த கரூரில் நடந்திருக்கிற நிகழ்ச்சி என்பது தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அவமானம். இந்த அவமானத்திற்கு காரணமாக இருப்பவர் விஜய், இந்த அவமானத்திற்கு காரணமாக இருக்கின்ற விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறவன், இதை ஆதரித்து பேசுகிறவன்லாம் தமிழ்நாட்டிற்கு களங்கம் விளைவிக்கின்றவர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதிலிருந்தாவது குறைஞ்சபட்சம் வந்து பாடத்தை கற்றுக்கொண்டு, கூட்டம் அதிகமாக இருந்தால் நாம் விலகி நிற்கணுங்கிற குறைந்தபட்ச அறிவோடவாவது இனிமேல் நடந்து கொள்ளுங்கள் என்பதுதான் நம்முடைய இளைஞர்களுக்கு நாம் வைக்கின்ற வேண்டுகோள். நம்ம பஸ்ஸில் கூட்டமாக இருந்துச்சுன்னா கூட அடுத்த பஸ்ஸுக்கு போயிடுறோம், ட்ரெயினில் கூட்டமாக இருந்துச்சுன்னா கூட அடுத்த ட்ரெயினுக்கு போயிடுறோம். ஏன்னா இவ்வளோ கூட்டம் நெரிசல் இருக்கும். அதே மாதிரி தான் கோயிலுக்கு போகிறோம். ஏதாவது கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு அடுத்த நாளே எல்லாம் தீர்ந்து போயிடுங்கிற மாதிரி. இப்போ விஜயை போய் பார்த்துட்டு வந்து கும்பிடு போட்டு சிரிச்சிட்டு ஆட்டம் பாட்டம் நடத்திட்டு போகிறவங்க கூட விஜய் பேச்சை கேட்க வேணும் போகிறதில்ல. அங்கே போய் நின்று ஆடுறான், ஆபாசமாக ஆடுறான். இப்படி ஒரு காலித்தனம் என்பது ஒரு பண்பாடாக மாறி இருக்கிறது. இதற்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதை அரசியல் இயக்கங்கள், ஜனநாயக இயக்கங்கள் தான் செய்ய வேண்டும். நன்றி.